நம்ம இப்போ பார்க்குறது எப்படின்னா, கால் பாத சிகிச்சை மூலம் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகள் என்ன என்பதை பற்றி பார்க்கின்றோம். கால் பாதங்களை அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் நமக்கு கால் பாத சிகிச்சை எப்படி பயன்படுகிறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்குறோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மன ரீதியாக ஏற்படும் பாதிப்புகள் தான் நிறைய வந்து உடல் ரீதியான நோய்களை வருவதற்கு காரணமாக அமைகிறது. அந்த அடிப்படையில் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பத்து உறுப்புகள், ஏழு நாளமில்லா சுரப்பிகள், அதுபோல் நரம்பு மண்டலம், தசை மண்டலம், இரத்த குழாய் மண்டலம், இவைகள் அனைத்துக்கும் தொடர்புடைய புள்ளிகள் தான் கால் பாதங்களில் இணைப்பு இணைவு பகுதியில் இயற்கையாக இருக்கின்றன. அப்போ அந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய உடல் உறுப்பு புள்ளிகள் கரெக்டாக லொக்கேஷன் கரெக்டாக எந்தெந்த இடத்துல இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்தந்த உறுப்புகளுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அழுத்தம் கொடுக்கும் முறைகளை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் முழுமையாக ஒரு தெரபிஸ்ட் வந்து மற்றவர்களுடைய நோய்க்கு மன ரீதியான பாதிப்புகளுக்கும் உடல் ரீதியான தகுந்தால் போல புள்ளிகளை தேர்ந்தெடுத்து அழுத்தம் கொடுப்பதற்கு உதவியாக இருக்கும். இப்போ பா பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மன அழுத்தத்தால் உடலில் என்னென்ன நோய்கள் ஏற்படுகிறது என்பதுதான் விரிவாக நம்ம பார்க்குறோம். மன அழுத்தத்துக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா இந்த நாளமில்லா சுரப்பிகள். நாளமில்லா சுரப்பிகள் அப்படிங்கிறது எண்டோகிரின் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுரப்பிகள். இந்த செவன் எண்டோகிரின் கிளாண்ட் வந்து நம்ம உடல்ல இருக்கு. அதில் பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் கட்டவர்களுடைய மேன் பகுதியில் அதனுடைய கனெக்டட் பாயிண்ட் உள்ளது. இந்த மேடா உள்ள பகுதி எல்லாருக்கும் தெரியும், தைராய்டு பாரா தைராய்டுக்கு தொடர்புடைய பகுதி. அது கீழே வந்தோம்னா இந்த இடம் தான் வந்து அட்ரினல் கிட்னியினுடைய பாயிண்ட், ஹெட் ஆஃப் கிட்னி, சிறுநீரகத்தை தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய சுரப்பி தான் அட்ரினல் சுரப்பி. அதே போல் மிடில் ஆஃப் the chest, லங்ஸுக்கு மேலே மிடில் உள்ள சுரப்பி வந்து தைமஸ் சுரப்பி, அதுக்கப்புறம் புராஸ்டேட் சுரப்பி. இந்த ஏழு நாளமில்லா சுரப்பிகளுடைய பாயிண்ட் வந்து நம்ம ரெண்டு கால்லையுமே இருக்கு. அப்ப மன அழுத்தம் ஏற்படும் போது உடலில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறதுக்கு பார்க்கும்போது இந்த தலைமை சுரப்பி என்று சொல்லக்கூடிய pituitary gland, one of the master gland, இந்த சுரப்பி தான் மற்ற அதர் சிக்ஸ் கிளாண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. மன அழுத்தம், மன இறுக்கம் இவைகள் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணமாக அமைகிறது இந்த அட்ரினல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய சுரப்பி நீரும் அட்ரினல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய கார்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் தான் இது முக்கியமா மன அழுத்தத்தை நமக்கு பாதிக்கிறது. அதாவது இந்த அட்ரினல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய கார்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் நம்ம உடல் நமக்கு வந்து மன அழுத்தத்தினால் அதிக பாதிப்புகளை நமக்கு கொடுக்கிறது. அதனால் உடல் சார்ந்த பல்வேறு நோய்கள் ஏற்படுகின்றன. இதுதான் இதோடைய கான்செப்ட். அப்ப இந்த கார்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் சமநிலையில் சுரந்தால் உடலில் வந்து நம்ம மன மன அமைதியாக இருக்கும். எப்போதுமே இந்த ஹார்மோன் வந்து சமநிலையில் சுரக்கும் போது மன அமைதியாக இருக்கும், நல்லா தூக்கம் வரும். தூங்கினாலும் குறிப்பிட்ட நேரத்துக்கு நாம் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையும் அது ஏற்படுத்தும். அதே போல இரத்தத்தில் இருக்கக்கூடிய இரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துவதற்கும் இந்த ஹார்மோன் பயன்படுது. அதே மாதிரி இருதய துடிப்புகளும் சமநிலையில் வைத்துக் கொள்வதற்கும் இந்த ஹார்மோன் சமநிலையில் சுரக்க வேண்டும். அதே போல இரத்தத்தில் இருக்கக்கூடிய புரோட்டீன், சோடியம், அதே போல கொலஸ்ட்ரால் கொழுப்புகளையும் சமநிலையில் வைத்துக் கொள்வதற்கும் இந்த ஹார்மோன் வந்து பயன்படுது. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும் போது கருச்சிதைவுகள் ஏற்படாம பாதுகாத்து கரு உற்பத்தியை தூண்டி வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்கும் முக்கியமா இந்த ஹார்மோன் வந்து பயன்படுது. அதே போல நமக்கு வந்து நல்ல மெமரி பவரை ஏற்படுத்துவதற்கும் இந்த ஹார்மோன் பயன்படுது. நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆவதற்கும் இந்த ஹார்மோன் வந்து முக்கியமாக பயன்படுது. குடல்கள் தசை பகுதிகளில் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் பாதுகாப்பதற்கும் இந்த ஹார்மோன் வந்து நமக்கு பயன்படுது. ஆக இந்த ஹார்மோன் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆனிச்சுன்னா தைராய்டு வந்து சமநிலையில் இயங்குவதற்கும் இந்த ஹார்மோன் வந்து பயன்படும். இப்படி உடல்ல இருக்கக்கூடிய தசை மண்டலம், நரம்பு மண்டலம், இருதயம், இரத்த குழாய்கள், மனநிலைகள் இவை எல்லாமே சரியான முறையில் செயல்படுத்துவதற்கு உதவியாக இருக்கக்கூடிய ஹார்மோன் தான் கார்டிசோல் என்று சொல்லக்கூடிய அட்ரினல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன். இந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்கும் போது மன ரீதியான பாதிப்புகள் அதிகரிக்கின்றன. அப்ப இந்த தைராய்டு, இந்த ஹைப்போ அட்ரினல் சுரப்பியை சுரக்கக்கூடிய கார்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் மிக அதிகமாக சுரக்கும் போது மன ரீதியான அதிக பாதிப்புகள் ஏற்படுகிறது. இதனால வந்து நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா தூக்கம் பாதிக்கப்படுது. ரெண்டாவது சரியான நேரத்துக்கு ஏந்திரிக்க முடியாது. தூக்கம் இல்லாம ரொம்ப நாள் முழிச்சுக்கிட்டு இருந்து ஒரு நாலு மணிக்கு படுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பகல்ல பன்னெண்டு மணிக்கு எழுந்திருப்பாங்க. இதனால தூக்கம் பாதிப்பு, சரியான நேரத்துக்கு எழுந்திருக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதே போல மனதில் குழப்ப நிலைகள் ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாது, படிப்புல கவனம் செலுத்த முடியாது, மன ரீதியான பல பாதிப்புகள் ஏற்படும், மென்டல் டிசார்டர் நிறைய ஏற்படும், குழப்ப சூழ்நிலைகள்லாம் ஏற்படுத்தக்கூடிய காரணமாக அமையும். அதே போல பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்க்கும்போது கருச்சிதைவுகள் நிறைய ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படுது, தடை ஏற்படுது. அதே போல மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம் ஏற்படும், மென்சஸ் டயத்தில் கடுமையான வலிகளை ஏற்படுத்தும். அது வந்து மென்சஸ் அளவு வந்து இரத்தப்போக்கு அதிகமாகும், குறிப்பிட்ட மாதத்துக்கு அந்த மென்சஸ் வர தள்ளி தள்ளி போகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இது மன ரீதியான மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் போது உடல் ரீதியாக இந்த பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இதற்கு அடிப்படை காரணம் கார்டிசோனல் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் உடல்ல வந்து இந்த அட்ரினல் கிளான்ல அதிகமாக சுரப்பதுன்னா இது முக்கிய காரணம். அதே போல பார்த்தீங்கன்னா உடல்ல வந்து ஜீரண சக்தி வந்து குறைவாக ஏற்படும். குடல்கள்ல இருந்து தசை மண்டலம் இழுக்கும், குடல்ல வந்து அழுத்தம் ஏற்பட்டு தசைகள் இழுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுத்தும். அதுபோல உடல்ல வந்து நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுகிறது. ஆண்களுக்கு ஆண்மை குறைவு, விந்து உற்பத்தி குறைவு, இது போல பல பாதிப்புகளையும் இந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதுனால ஏற்படுத்துகிறது.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது அதிகமாக சுரக்கும் போது உடல்ல ரத்த அழுத்தம் அதிகமாக காரணமாகி ப்ரெஷர் அதிகமாகிடும். பல்ஸ் வந்து அதிகமாக ஹார்ட் பீட்டு துடிப்புகள் அதிகமாக இருக்கும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது மாதிரி இந்த ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்கிறதுனால நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுகிறது, இரத்த குழாய் மண்டலம் பாதிக்கப்படுகிறது, தசை மண்டலம் அதிகமாக பாதிக்கப்படுகிறது உடல்ல. அதுபோல் heart problem, kidney problem, brain disorder, இது போல் பல்வேறு நோய்கள் வருவதற்கு அடிப்படை காரணமாக அமைகிறது இந்த அட்ரினல் சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய கார்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் அதிகமாக சுரக்கிறதுனால. இதை எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்னா, இதை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது பிட்யூட்டரி கிளாண்டும் ஹைமோ தால ஹைபோதாலமஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சுரப்பியும் தான், ரெண்டு பகுதியும் தான் இதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு முக்கியமாக தேவைப்படுது. அப்போ நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த மன அழுத்தம் மன இறுக்கம் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி பார்த்தோம். இதை வந்து மன அழுத்தம் மன இறுக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு எண்டோக்ரின் சிஸ்டத்துடைய பாயிண்ட்ல pituitary gland point, brain, pineal சுரப்பி, தைராய்டு பாராத்திரு, அட்ரினல் கிளாண்ட் இதெல்லாம் வந்து முறையாக அழுத்தம் கொடுப்பதன் மூலமும், அதுபோல் kidney point, heart point, solar plexus point, spinal cord இவைகள் எல்லாம் முறையாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அதிகமாக இந்த சுரப்பி ஹார்மோனை சுரக்கிறது வந்து கட்டுப்படுத்தப்படுகிறது. இதனால வந்து உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு பாதிப்புகள் வந்து படிப்படியாக குறைஞ்சி ரிலீஃப் ஆகும். இந்த கார்டிசோல் என்று சொல்ல ஹார்மோன் அதிகமாக சுரக்கும் போது ரத்தத்தில் வந்து இன்சுலின் உற்பத்தி வந்து குறைவு நிலை ஏற்படுகிறது. இதனால ரத்தத்தில் சர்க்கரை அளவு கூடுகிறது. அதே போல ரத்த அழுத்தம் அதிகரிக்கிறது, கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்கிறது. இப்படி பல்வேறு நோய்கள் வருவது காரணமாக அமைகிறது. அதனால வந்து சில பேருக்கு வந்தீங்கன்னா முடி அதிகமாக கொட்டி போயிடும், சில பேருக்கு உடல் பருமன் அதிகமாகிடும், உடல்ல ஃபுல்லாக நிறைய பேருக்கு வலிகள் ஏற்படும், எந்த தொழிலையும் கவனம் செலுத்த முடியாது, மனநிலை சரியான முடிவெடுக்க முடியாத பல்வேறு குழப்பமான மனநிலைகள்லாம் ஏற்படும். அப்போ சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த கார்டிசோனல் என்று சொல்ற ஹார்மோன் அதிகமாக சுரக்கும் போது பல்வேறு தசை பிடிப்பு சம்பந்தப்பட்ட நோய்களும் ஏற்படும். இப்படி பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட காரணமாகிறது. நிறைய பேருக்குலாம் சின்ன வயசுலேயே மெமரி பவரே லாஸ் ஆகிடும். இப்படியெல்லாம் பல்வேறு நோய்கள் ஏற்பட காரணமாக அமையக்கூடிய இந்த கார்டிலோஜ் என்ற ஹார்மோன் வந்து சுரக்கிற சுரப்பி வந்து அட்ரினல் கிளாண்டு. அப்போ மன அழுத்தம் மன இறுக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதனால உடல் சார்ந்த பல்வேறு நோய்கள் ஏற்பட காரணமாக அமைகிறது. அப்போ இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு டயபெட்டிஸ், அது எதுக்கு ஏன் வருது, அப்படி எதுக்குலாம் எப்படி வருது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல இது வரைக்கும். ஆனால் அதை கட்டுப்படுத்துறது தான் மருத்துவ முறைகள் இருக்குது. அப்போ ஆரம்பத்தில் அந்த சர்க்கரை நோய் வராமல் இருக்க தடுக்கணும் அப்படின்னா மன அழுத்தம் ஏற்படாமல் ஒவ்வொருவரும் பாதுகாத்துக் கொள்ளணும். அதே போல் உயர் ரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன் நிறைய பேருக்கு ட ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர், அதை கட்டுப்படுத்துற அப்படின்னா இந்த ஹார்மோன்களை வந்து சமநிலைப்படுத்தினால் மட்டுமே தான் கட்டுப்படுத்த முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா தைராய்டு பிரச்சனை, அதே போல் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியமின்மை, மென்சுவல் ப்ராப்ளம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி பல்வேறு நோய்கள் வருவதற்கு அடிப்படை காரணமாக அமைவதுதான் இந்த மன அழுத்தம், டிப்ரெஷன் அப்படின்னு சொல்றது. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் மக்கள் தொகை அதிகரிப்பு, சுற்றுப்புற சூழ்நிலை காரணமாக நிறைய பேருக்கு வந்து தொழில் ரீதியாக, படிப்பு ரீதியாக, குடும்ப சூழ்நிலை காரணமாக மன அழுத்தம் அதிகமாக ஏற்படுகிறது. இந்த மன அழுத்தம் அதிகமாக ஏற்படும் போது இந்த கார்டிசோல் என்று சொல்லக்கூடிய ஹார்மோனும் அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கிறதுனால மனதில் பல்வேறு குழப்பங்களும் அது உடல் சார்ந்த பல்வேறு நோய்களையும் ஏற்படுத்துகின்றன. அதை கட்டுப்படுத்துவதற்கு பல்வேறு மருத்துவ முறைகள் இருந்தாலும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறை மிக அற்புதமானது. மன அழுத்தம் ஏற்படாமல் கட்டுப்படுத்துவதற்கும் இந்த கார்டி கார்டிஜோல் கார்டிஜோல் என்று சொல்லிய ஹார்மோன் வந்து சமநிலை சுரப்புறதுக்கும் சுரப்பதற்கும் இரவுல படுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அமைதியாக ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிட்டு படுத்தா அது அமைதியான சூழ்நிலை ஏற்படுத்தும். இந்த இரவுல படுக்க போகிறதுக்கு முன்னாடி தான் நிறைய பேர் வந்து வாக்கிங் போவாங்க, நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இது மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தினா அந்த சுரப்பி வந்து அதிகமாக சுரந்து அதிகமாக மன அழுத்தத்தை ஏற்படுத்தி நிறைய உடல் ரீதியான நோய்களை ஏற்படுத்தும் என்பதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியில் வந்து இந்த ஒன் இயர் டிப்ளமோ கோர்ஸ் நடத்தும் போது பயிற்சியாளர்களுக்கு வந்து மெயினாக வந்து உடல் கூறுகள் கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடல் உறுப்புகளுடைய செயல்பாடுகள், எண்டோகிரின் சிஸ்டத்துடைய செயல்பாடுகள், நரம்பு மண்டலத்தின் செயல்பாடுகள், தசை மண்டலத்தின் செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து தெரிந்து கொண்டு அதன் பிறகு கால் இருக்கக்கூடிய புள்ளிகள், அழுத்தம் கொடுக்கக்கூடிய மர முறை, நோய்களுக்கு தகுந்தாற்போல் ஒவ்வொருக்கும் வே வேரியஸ் டைப் ஆஃப் ப்ரெஷர் எப்படி கொடுக்கணும், சின்ன குழந்தைகளுக்கு எப்படி ப்ரெஷர் கொடுக்குறது, ஏஜ்டு பீப்புளுக்கு எப்படி ப்ரெஷர் கொடுக்கணும், வயதானவர்களுக்கு எப்படி கொடுக்கணும், இப்படியெல்லாம் வந்து ப்ராப்பராக நம்ம பயிற்சி கொடுக்கணும். அதே போல் ஒருத்தருக்கு வந்து கால் பாத அழுத்த சிகிச்சை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவருடைய வயது, அவருடைய உடல்நிலை, என்னென்ன பாதிப்புகள் அவர் இருக்குது அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முறையாக ஒரு கோர்ஸாக கொடுக்கும்போது முழுமையாக அவர்கள் பாதிப்புலேருந்து நிவாரணம் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் வந்து ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு இந்த கால் பாத சிகிச்சை வந்து உதவுது. அதனால மன அழுத்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம்னா என்ன, அது எந்த எந்த ஹார்மோன்கள் பாதிக்கப்படுகிறதுன்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து அந்தந்த புள்ளிகளை தூண்டுவதற்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் ஒரு பாயிண்டை வந்து ப்ராப்பராக வந்து ஒரு எண்டோக்ரின் சிஸ்டமோ ஆர்கானோ வந்து பாதிக்கப்படும் போது ரொட்டேஷனல் ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஆக்டிவேட் ஆகும். ஆன்டி கிளாக் வைஸில் ப்ரெஷர் கொடுத்தோம்னா அது செடேஷனுடைய எஃபெக்ட் கொடுக்கும். அதனால வந்து அந்த சுழற்சி முறை, அழுத்தம் கொடுக்கும் சுழற்சி முறையும் ஒவ்வொரு பாயிண்ட்டும் ஒவ்வொரு நோய்களுக்கும் நமக்கு வேறுபடும். அப்போ இந்த கார்டிசோனல் ஹார்மோன் வந்து அதிகமாக சுரக்கும் போது அது ஆன்டி கிளாக் வைஸில் ப்ரெஷர் கொடுத்து அந்த ஆர்கான்ஸ் கொண்டு வரும்போது அது படிப்படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.
அதுபோல் இந்த எண்டோக்ரின் பாயிண்ட்ஸ் எல்லாம் கால் பாகங்களில் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கும் போது நம்ம அழுத்தம் கொடுக்கறது ஈஸியான ஒரு முறையில் இருக்கும். அதனால் வந்து மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கும் நம்ம கால் பாத அழுத்த முறை சிகிச்சையின் மூலம் ஈஸியாக வந்து நம்ம தீர்வு காணலாம். இதனால் வந்து பெரும்பாலான நோய்களை வந்து கட்டுப்படுத்துவதற்கு இந்த இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால் பாத சிகிச்சை வந்து நமக்கு அற்புதமாக பயன்படும். கால் பாத அழுத்த முறை சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் இருபத்தஞ்சு ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. தொடர்புக்கு nine triple four six four one zero six two, double eight two double five four five eight four seven. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காலில் நாங்கள் நார்மலாக வந்து வரக்கூடியவர்களுக்கு இந்த கால்களில் பார்த்துட்டு எந்தெந்த பாயிண்டில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு பார்ப்பதற்கும் இது பயன்படும். அதுபோல் அழுத்தம் கொடுக்கும்போது ஏற்படக்கூடிய வலிகளை வைத்து அந்த நோயினுடைய தன்மை எந்த அளவுக்கு ஒருத்தருக்கு வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் டிசீஸ் பாதிக்கப்பட்டிருக்கா, எண்பது பெர்சன்ட் பாதிக்கப்பட்டிருக்கா, பத்து பெர்சன்ட் பாதிக்கப்பட்டா அப்படின்னு இந்த மாதிரி இப்படி கொடுக்குறவங்க இந்த அழுத்தத்தின் காரணமாக எங்கெங்கே சர்க்கு ஏற்படுது, எங்கெங்கே என்னென்ன பிரச்சனை ஏற்படுது, எந்த ஆர்கான் எந்த எண்டோக்ரின் கிளாண்டில் வந்து வலிகள் இருக்கிறது, பாதிப்பு இருக்கிறதுன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப எளிமையாக பயன்படும். அதனால் வந்து கால்பாத சிகிச்சை வந்து ஒரு நேச்சர் வே, இயற்கை சார்ந்த மருத்துவ முறை. அதனால் எல்லா